ஐயா
அந்த நரம்பு சாப்பிடக்கூடாது, நரம்பு எடுத்துரும்.
அந்த நரம்பை எடுத்துடணும்.
ஆமாம்.
இது சுத்தி முறை இருக்குது, பாலில் சுத்தி முறை இருக்குது.
ம் ம் ஆமாம்.
சரி, வைத்தியர்ன்றதுனால அது அவருக்கு எப்படி சாப்பிடணும், அதை எப்படி முறிக்கணும் அப்படின்றத தெரியும். என்ன டேஸ்ட்டில் இருக்கு ஐயா?
இனிப்பாக தண்ணி, அந்த தண்ணி குடிக்கிற மாரி ஒரு டேஸ்ட்.
ம், அதிகமாக அதிகமாக இருக்கு.
தண்ணி.
தண்ணி குடிக்கிற மாதிரி ஒரு டேஸ்ட் இருக்கா?
ஆமாம், தண்ணி.
அப்படியே கிழங்கு கிழங்கா எடுக்கிறாங்க. ஓகே ஓகே, சூப்பருங்க ஐயா. சொல்லுங்க ஐயா.
இதுதான் தண்ணீர் விட்டான் என்று சொல்லக்கூடிய சதாவரி.
ஆ
உடலிலே ஆண்களுக்கு விந்துத்தன்மையை அதிகரிக்க ஊற செய்யும்.
ம் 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 ம்
சதாவரின்னு சொன்னால் எப்பொழுதுமே உடலில் விந்து அணுக்களை, விந்து சக்தியை அதிகப்படுத்தக்கூடிய ஒரு அருமையான மூலிகை.
ம் ம் ம். இது பச்சையாக சாப்பிடலாமா ஐயா?
சுவாச்சியாக சாப்பிடலாம்.
சாப்பிடலாம்.
வா, சூப்பருங்க ஐயா. ஐயா வெள்ளையா இருக்கு,
தோல் உரிச்சிடணும்.
வெள்ளையாக இருக்குது.
தோல் உரிச்சிடணுமா?
ஆமாம், சதாவரியில் சிறு சதாவரி இது.
முடிஞ்சிடும்.
ஓ ஓ ஓ.
பெருசு வந்து நீட்டமாக வரும்.
ம்.
iyarkaiye marundhu சேனலுடைய மேலும் பல பதிவுகளை தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், பெல் பட்டனை அழுத்தவும். மேலும் மருத்துவரின் ஆலோசனை பெற இந்த வீடியோவில் உள்ள எண்ணிற்கு தொடர்பு கொள்ளவும்.
இயற்கை மருந்து நேயர்களுக்கு வணக்கம். நல்லதை பகிர்ந்து ஆரோக்கியமான சமுதாயத்தை உருவாக்குவோம். நான் உங்கள் அன்பு சோனா ஹரிதாஸ். நம்மளுடைய மூலவை சிகரம் செம்மணி ஐயா, அதுக்கப்புறம் அவருடைய நண்பர் கருணாகர் ஐயா, அதுக்கப்புறம் அவருடைய நண்பர் பார்த்தீங்கன்னாக்க ஜான் சார், எல்லாமே இருக்காங்க. இன்னைக்கு தண்ணீர் விட்டான் கிழங்கு செடியான் தான் வந்திருக்கும். கொடி இது. இது வந்து அப்படியே பறந்துட்டு போயிட்டே இருக்கும். இந்த தண்ணீர் விட்டான் கிழங்கு எப்படி இருக்கும், அதனுடைய பயன்கள் என்ன அப்படின்னு நிறைய பேர் கேட்டிருக்கீங்க. அதனை முழுமையான தகவல் இந்த வீடியோவில் காணொலியாக பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். வணக்கம் ஐயா.
வணக்கம்.
ஐயா வணக்கம். ஐயா வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்குங்க.
இன்னைக்கு உங்களுடைய இடத்துல ஒரு சில மூலிகைகள் போடுறதுக்கு அனுமதி கொடுத்தீங்க, ரொம்ப நன்றி.
எல்லாம் இறைவன்.
கண்டிப்பாக ஐயா சொல்லுங்க, இந்த
ரொம்ப.
இங்கே தண்ணீர் விட்டான் கிழங்கு.
தண்ணீர் விட்டான் கிழங்கு நண்பர்களே, இது கொஞ்சம் ஜூம் பண்ணாதான் தெரியும்னு நினைக்கிறேன்.
நல்லா பாருங்க.
ஏன்னா அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னாக்கா இது சின்னது. இன்னொன்று பார்த்தீங்கன்னா இது எல்லாமே முள்ளாக இருக்கும்.
ம்
நீங்கள் டக்குன்னு இது பண்ணிடாதீங்க, முள் இருக்கும் ஒரு சிலதெல்லாம்.
முள் இருக்கும்.
இந்த இடத்துல முள் இருக்கு பாருங்க.
ஆமாம்,
சரி சொல்லுங்க ஐயா, இந்த தண்ணீர் விட்டான் கிழங்குல என்ன நன்மைகள் இருக்கு?
தண்ணீர் விட்டான் கிழங்கு என்று சொல்லக்கூடிய சதாவரி.
ஆ, சதாவரின்னு சொல்லியிருக்காரு. இப்போ அதை நோன்றதை பார்க்கலாம் வாங்க.
இது பார்த்தீங்கன்னா பாருங்க, தண்ணீர் விட்டான் என்று சொல்லக்கூடிய சதாவரி கிழங்கு.
ம் ம். சதாவரி கிழங்கு இன்னும் நோண்டுங்க பார்ப்போம்.
ஆமாம்
ஐயா பாருங்க, அங்கே நோண்டுறாங்க பாருங்க. அங்கே பாருங்க, அங்கே பாருங்க, அங்கே பாருங்க, அங்கே பாருங்க,
ஆமாம்.
வந்துருச்சு பாருங்க.
இது வந்து
இன்னும் இருக்கா ஐயா? இன்னும் இருக்கா? இன்னும் அப்படியே நோண்டுங்க, எதுங்க பார்க்கலாம்.
இருக்கு இருக்கு.
செடி அந்த இதை கண்டுபிடிக்க தான் பெருசு இல்லை.
ம் இதோ இருக்கு.
ஓகேங்க, ஓகே.
அப்படியே கிழங்கு கிழங்கா எடுக்கிறாங்க. ஓகே ஓகே, சூப்பருங்க ஐயா. சொல்லுங்க ஐயா.
இதுதான் தண்ணீர் விட்டான் என்று சொல்லக்கூடிய சதாவரி.
இப்படி இருந்துக்கலாம்.
சமஸ்கிருதத்தில் சதாவரின்னு சொல்லுவாங்க. தண்ணீர் விட்டான் கிழங்கு.
கிழங்கு. சொல்லுங்க, இந்த தண்ணீர் விட்டான் கிழங்குல என்ன நன்மைகள் இருக்குங்கய்யா?
இது வந்து உடல் வந்து குளிர்ச்சி கொடுக்கக்கூடியது. இந்த கிழங்கை நன்றாக காய வைத்து பொடி செய்து அதில் அதுக்கு முன்னாடி ஒரு தகவல் என்னன்னா, சதாவரியிலே இது சின்னது, இது குட்டை குட்டியாக இருக்கும். சதாவரியில் வந்து பெருசு பார்த்தீங்கன்னா 4 அடி நீட்டு கூட அந்த கிழங்கு நீட்டமாக வரும். வந்து சின்ன சைஸ் இது. ஆனால் இந்த கிழங்கை எப்படியே கட் பண்ணி எடுத்து இதுக்குள்ளே ஒரு நார் இருக்கும். அந்த நாரை எடுத்துட்டு மேல் தோலையெல்லாம் சீவி எடுத்துடணும். எடுத்துட்டு வெயிலில் காய வைத்து இதை பொடி செய்து பசும்பாலில் இந்த பொடியை ஒரு ஸ்பூன் பொடி, ஒரு ஸ்பூன் பனகற்கண்டு சேர்த்து தொடர்ந்து சாப்பிட்டு வர உடல் சூடு, எலும்பு சூடு, கனச்சூடு அப்படி என்று சொல்லக்கூடிய சூட்டையெல்லாம் போக்கி உடலிலே ஆண்களுக்கு விந்துத்தன்மையை அதிகரிக்க ஊற செய்யும். சதாவரின்னு சொன்னால் எப்பொழுதுமே உடலில் விந்து அணுக்களை, விந்து சக்தியை அதிகப்படுத்தக்கூடிய ஒரு அருமையான மூலிகை தான் இது. அதே போல பெண்களுக்கு வெள்ளை போக்கிற்கு இதே பொடியை சாப்பிட்டு வரும்பொழுது பெண்களுடைய வெள்ளைப்போக்கு தீரும்.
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 ஐயா, இப்போ நீங்க சொன்ன மாதிரி நண்பர்களே, ஐயா என்ன சொல்றேன்னா, இந்த உடல் சூடு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்க அந்த எலும்பு சூடு, உடல் உஷ்ணம், பித்தம், அதே மாதிரி உடம்பு வலு இல்லாமல் இருக்கிறது, அதே மாதிரி உடம்பு வலு இல்லாமல் இருக்கிறது, இது எல்லாத்துக்குமே அற்புதமாக வேலை செய்யுன்றாரு.
எலும்பு சூடு,
அதனால பித்தம் அதிகமாக இருக்கா, உடல் உஷ்ணமா இருக்கா, மூலாதார சூடு அதிகமாயிடுச்சா, பயில்ஸ் வர்ற மாதிரி இருக்கா, இது எல்லாத்துக்குமே இது அற்புதமாக வேலை செய்யும். அதே சமயத்தில் ஆண் பெண் இருபாலருக்கும் பார்த்தீங்கன்னா ரெண்டு பேருக்குமே உடம்பு வலிவு இல்லாமல் ரொம்ப அசதியாக, சோர்வா, டயர்டா, வலிவு இல்லாமல் இருக்கீங்களா, அது தொடர்ந்து இந்த சதாவரி அப்படின்னு சொல்ற தண்ணீர் விட்டன் கிழங்கு சாப்பிட்டு வரும்போது உடல் வந்து வலிமை பெறும், உடல் ஆரோக்கியமா இருக்கும். ஆண் பெண் இருபாலருக்குமே வந்து அற்புதமான ஒரு மூலிகை. வேற இதுல என்ன நன்மைகள் இருக்குயா?
இந்த தழைகளை எடுத்து சேகரித்து லேசாக மஞ்சள் இட்டு அரைத்து பூசி வர கை கால் வீக்கங்களை போக்கும்.
ம். கை கால் வீக்கம்.
வீக்கங்களை போக்குவதற்காக இந்த தழை பயன்படுது.
ஓகேங்கய்யா, ஓகே ஓகே.
அடுத்து இதை வந்து நம்ம பார்த்திங்கன்னா நம்ம மருத்துவர்கள், பழம்பெரும் சித்த மருத்துவர்கள் இதில் லேகியம் செய்வாங்க.
ஆ ஆ ஆமாம் ஆமாம், செய்கிறாங்க.
இன்னும் சதாவரி லேகியம் அப்படி செய்வாங்க.
ம்
அந்த லேகியமாக செஞ்சும் சாப்பிட்லாம், இல்லை பவுடராக செஞ்சும் சாப்பிட்லாம்.
ம் ம்
இந்த மாதிரி பல விதத்தில் இதை நம்ம உள்ளுக்கு சாப்பிடக்கூடிய ஒரு அருமையான மூலிகை தான் சதாவரி.
மூலிகை. நண்பர்களே, இப்போ இது பச்சையாக சாப்பிட்லான்றாரு பாருங்க. ரெண்டு காய் ரெண்டு கிழங்க கழுவுறாரு பாருங்க.
கழுவிடுறாரு. இது பச்சையாக சாப்பிடலாமா ஐயா?
பச்சையாக சாப்பிடலாம்.
ஆ, சாப்பிடலாம்.
வா, சூப்பருங்க ஐயா. ஐயா வெள்ளையா இருக்கு,
ஆ, தோல் உரிச்சிடணும்.
வெள்ளையாக இருக்குது.
தோல் உரிச்சிடணுமா?
ஆமாம், சதாவரியில் சிறு சதாவரி இது.
ஆ, உறிஞ்சிடும்.
ஓ ஓ ஓ.
பெருசு வந்து நீட்டமாக வரும்.
ம் ம் ம். இது சுத்தி முறை தானே இருக்கு ஐயா?
சுத்தி முறை வந்து சுத்தி முறைன்னு செய்ய வந்தோம்னா பாலில் வேடு கட்டி அந்த கிழங்குல அவிச்சு எடுத்தோம்னா சுத்தி ஆகிடும்.
ஆ. ம். சுத்தி ஆகிடும்.
இப்போ பச்சையாக வந்து நார்மலாக சாப்பிடலாம்.
சாப்பிட்லாம்.
ம் ம் போதும்.
சாப்பிடுங்க ஐயா, பார்க்கலாம். பாருங்க, கிழங்கு பாருங்கள் எவ்வளோ வெள்ளையாக இருக்குது.
ம்.
சதாவரி. இது என்ன டேஸ்ட்டில் இருக்குது சாப்பிட்டு காமிங்க ஐயா.
அந்த நரம்பு சாப்பிடக்கூடாது, நரம்பு எடுத்துடும்.
அந்த நிரம்பை எடுத்துடணும்.
ஆமாம்.
இது சுத்தி முறை இருக்குது, பாலில் சுத்தி முறை இருக்குது.
ம் ம் ஆமாம்.
சரி, வைத்தியர்ன்றதுனால அது அவருக்கு எப்படி சாப்பிடணும், அதை எப்படி முறிக்கணும் அப்படின்றத தெரியும். என்ன டேஸ்ட்டில் இருக்கு ஐயா?
இனிப்பாக தண்ணி, அந்த தண்ணி குடிக்கிற மாரி ஒரு டேஸ்ட்.
ம். அதிகமாக அதிகமாக இருக்குது.
தண்ணி.
தண்ணி குடிக்கிற மாதிரி ஒரு டேஸ்ட் இருக்கா?
ஆமாம், தண்ணி. ஆமாம், தண்ணியை நிறைய உற்பத்தி ஆகும் உடம்புல.
அதனால தான் தண்ணீர் விட்டான்னு சொல்கிறாங்க. அதில் தண்ணி பாருங்க, அவர் என்ன சொல்கிறேன்னா சாப்பிடும்போது இனிப்பாக இருக்குது, அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா அதில் தண்ணி நிறையா இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க.
தண்ணீர் விட்டால்
ம்.
அந்த காலத்தில் என்ன பண்ணுவாங்கன்னா, மலைவாழ் மக்கள் மலை கிராமங்களுக்கு போகிறாங்க அப்படின்னு சொன்னால் இதை நோண்டி கழுவி என்ன பண்ணுவாங்க, சாறு எடுத்து குடிப்பாங்க.
இந்த வீட்டை நம்ம நடு வீட்டை. ம்.
சரிங்களா? இது ரொம்ப ரொம்ப அற்புதமான ஒரு மூலிகை தண்ணீர் விட்டான் கிழங்கு. இதை எப்படி சாப்பிட்றது, இது எப்படி பயன்படுத்துறது, இது என்னென்ன பிரச்சனைகளை சரி பண்ணணும் அப்படின்ற எல்லா விஷயத்தையும் பார்த்தீங்கன்னாக்கா வீடியோவில் தெளிவாக சொல்லியிருக்காங்க. இது மாதிரியான தகவலை தெரிஞ்சுக்கலாம் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கீழே போகிற நம்பர் கால் பண்ணீங்கன்னா பரிச்சு பட்டதாரி மருத்துவ மூலமாக இது மாதிரியான ஆலோசனைகள் இல்லை மருந்துகள் உங்களுக்கு கண்டிப்பாக தருவாங்க. மீண்டும் இன்னொரு அருமையான பதிவில் உங்களை அனைவரும் சந்திக்கும் வரை உங்களுக்கு இந்த விடைபெறுவது உங்கள் குடும்பத்தில் ஒருவனாக உங்கள் அன்பு சொன்னாரிதாஸ். நன்றி, வணக்கம். வணக்கம் ஐயா.
ஆமாங்க.